அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது ஃபுல்லாக Kanchi Cotton சாரி தான். இது டபுள் சைட் பார்டர் உள்ளது, வித் ப்ளவுஸோடு தான் வருது. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். நீங்கள் வெளியில் போய் வாங்கினா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். இது வந்து ஜரி பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் லுக்கில் தான் இருக்கும். ட்ரெடிஷ்னல் டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் தான். அது சாரீ என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் ப்ளவுஸும் பார்டரும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் சாரீ ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் சாரீ ஆர்டர் பண்ணதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் உங்களுக்கு சாரீ கைக்கு வந்துடும். சாரீ கைக்கு வந்ததும் பார்சல் ஓப்பன் வீடியோ நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அந்த வீ வீடியோ எடுக்கும்போது நீங்கள் சாரியை செக் பண்ணிடுங்க. அதில் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அதுக்காக தான் அந்த வீடியோ எடுக்க சொல்கிறது. வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கலர் வந்து என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கலர் சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி தர மாட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே நியூ அரைவல் தான். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதை மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். நார்மலாக எப்பவும் சொல்கிற மாதிரி தான். உங்களுக்கு கஞ்சி வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணதாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா இது வந்து நீங்கள் ஆஃபீஸ் கட்டிட்டு போகும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதேமாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிறீங்கன்னா அப்போவும் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மற்றபடி நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.